ஊருக்கு வெளியில் ஒரு முனிவர் அமர்ந்திருந்தார். ஒரு வழிப்போக்கன் வந்தான். ஐயா, இந்த ஊர் மக்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று கேட்டான். உன் ஊர் மக்கள் எப்படி என்றார் முனிவர். அதை ஏன் கேட்கிறீர்கள்? அவர்கள் மிக மோசமானவர்கள், எல்லோருமே ஏமாற்றுக்காரர்கள் என்றான். அப்படியா? இந்த ஊர் மக்களும் அப்படிப்பட்டவர்கள்தான், நீயே பார்த்து தெரிந்து கொள் என்றார் முனிவர். அவன் சோகமாக விடை பெற்றுச் சென்றான். அடுத்த ஒருவன் அவரிடம் வந்தான். அதே கேள்வியை கேட்டான். அவரும் உன் ஊர் எப்படி என்று திருப்பி கேட்டார். என் ஊர் மக்கள் நல்லவர்கள், நாணயமானவர்கள் என்று நிறைவோடு சொன்னான் அவன். இந்த ஊர் மக்களும் நல்லவர்கள், மிக நாணயமானவர்கள், மகிழ்ச்சியோடு சென்று வா என்றார் முனிவர். உலகம் நல்லதா கெட்டதா என்பது உலகை பொறுத்ததா, நமது பார்வையை பொறுத்ததா? ஆம், நமது பார்வை சரியானதாக இருந்தால் உலகம் நமக்கு பிடிக்கும், வாழ்க்கை நமக்கு இனிக்கும்.